Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய இருபத்தி மூணாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய பத்தாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ரொம்ப முக்கியமான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ரொம்ப முக்கியமான வியாழக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளை வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான பௌர்ணமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பௌர்ணமியானது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, அதுவும் வைகாசியில் வரக்கூடிய குரு பௌர்ணமி. இந்த குரு பௌர்ணமியில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் என்ன வழிபாடு செய்யணுங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். குரு பௌர்ணமி அப்படிங்கிறது குரு பகவானுக்குரிய நாளும் சொல்லலாம். அட் the same time குபேரருக்கு உகந்த நாளும் சொல்லலாம். ஸோ நாளை நாள் குரு பகவான், குபேரர், முருகர், சிவபெருமான், பெருமாள், மகாலட்சுமி தாயார், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பார்வதி தாயார், இந்த மாதிரி எல்லா தெய்வங்களையும் நாளை நாள் வழிபாடு செய்யலாம். நாளை நாள் எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்யறதுக்கு உகந்த ஒரு சிறந்த நாளாக வந்திருக்கு. ஸோ உகந்த இந்த சிறந்த நாளில் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் நாளை நாள் வழிபாடு செய்யலாம். இல்லை உங்கள் குலதெய்வ கோயில் பக்கத்தில் இருக்குன்னா குலதெய்வ கோவிலுக்கு வழிபாடு செய்யலாம். ஸோ எப்படி வழிபாடு செய்யணும் என்பதெல்லாம் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. ஸோ நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டியது எல்லாமே இந்த மாதிரியான வழிபாடுகள் தான். ஸோ இந்த மாதிரி வழிபாடுகள் செய்யக்கூடிய நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. நாளை ஒரு நாள் நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நாளை ஒரு நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உங்கள் ராசிக்கு நாளை நாள் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதிர்ஷ்டமாக இருந்தாலும் சரி ஆபத்தாக இருந்தாலும் சரி என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கிறது நல்லது. சரி வாங்க, அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் பல நாள் கழித்து நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்கள் ரொம்பவே அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அந்த ஒரு காரணத்தினால உங்களுக்கு நாளை நாள் எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது நடக்கும். நீங்கள் தொடக்கூடிய காரியங்கள் எல்லாமே வந்து மேன்மையில் முடியும். இப்போ நாளைக்கு ஒரு நாள் வந்து நீங்கள் சமைக்கிறீங்கன்னா அந்த சமையல் உங்களுக்கு சூப்பராக அமையும். நாளை நாள் ஒரு நாள் நீங்கள் முயற்சி பண்ணி ஏதாவது ஒரு புதிய காரியம் செய்கிறீங்கன்னா அந்த காரியம் நாளை நாள் தடையே இல்லாமல் நடக்கும். இப்படி எல்லாமே நாளை நாள் நீங்கள் தொட்டது வெற்றியாகும். அதுக்கு நாளை நாளை வந்து நன்மையான நாள் என்று சுருக்கமாக சொல்லலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லலாம். நன்மையான நாள் தான் நாளை நாள் உங்களுக்கு. அதே போல் நாளை நாள் எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அதிக ஆர்வம் வந்து இருக்கணும். ஏன்னா அதிக ஆர்வத்தோடு எந்த ஒரு விஷயம் நாளை நாள் செய்தாலும் அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதனால் நாளை நாள் எந்த ஒரு புது விஷயம் செய்தாலும் சரி அதில் ஆர்வம் மட்டும் குறைச்சிக்காமல் பாருங்கள்.
அதுக்கப்புறம் நாளை நாள் கொஞ்சம் ப்ராப்ளங்கள் வந்து வயசில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். வயசில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அப்படி இருந்தாலும் அதை பேலன்ஸ் பண்ணி நடந்தீங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம் வந்துடும். ஸோ ஏற்ற இறக்கங்கள் இருக்கிற மாதிரி நாளை நாள் வந்து இருக்கிறதுனால இந்த ஏற்ற இறக்கங்களை அந்த தனுசு ராசிக்காரங்க அனுபவிக்கும் போது அதை கரெக்டாக தெரிஞ்சுக்குவீங்க. அதுக்கேற்ப நடந்துக்க பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நாளை நாள் யார்கிட்ட பேசினாலும் சரி, அதுவும் குறிப்பாக வேலையில் இருக்கிறவங்க கிட்ட பேசுனீங்கன்னா, மேல் அதிகாரிகள் கிட்ட பேசுனீங்கன்னா கனிவான பேச்சுக்கள் பேசுங்க. அந்த கனிவான பேச்சுக்கள் நன்மையை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். வியாபாரத்தில் கூட நிறைய ஏற்ற இறக்கங்கள் உண்டாகும். அதனால் வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் எதையும் நாளை நாளைக்கு செய்ய வேண்டாம். அதுக்கப்புறம் பொன் பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். அது ஆர்வம் ஏற்படுறது பிரச்சனை இல்லை. அது ஆர்வத்தோடு நாளை நாள் வேற ஏதாவது தப்பு பண்ணக்கூடாது, அது ரொம்ப ஆபத்தில் முடியும். அதனால் பொன் பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படுவதை குறைச்சிக்குங்க. கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களிடையே நல்ல புரிதலானது அதிகரிக்கும். ஸோ கணவன் மனைவியாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை எதுவும் நாளை நாள் வராது. நல்லா புரிதலானது அதிகரிக்கும். அதனால் நீங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் ஷேர் பண்ணிக்கோங்க. எதிர்பாராத சில செலவுகள் நாளை நாள் இருக்கும். அப்படி இருந்தாலும் அதை சமாளிப்பதற்கான சூழலானது உங்களுக்கு கிரகங்கள் மூலிமா அமையும். உடல் நலத்தில் கூட ஏற்ற இறக்கங்கள் உண்டாகும். ஸோ உடல் நலத்தில் தான் ரொம்ப பிரகதியோடு நாளை நாள் இருக்கணும். ஸோ மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும் என்று தான் இருக்குது. ஸோ இந்த கவனங்களை தெரிஞ்சிருப்பீங்க, இதற்கேற்ப இருக்கவும் பாருங்கள். ஸோ நாளைய இந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் சாம்பல் நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஐந்து. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் மேற்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதை நாளை நாள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நாளை நாள் உங்களுக்கான மொத்த பலன் என்னங்கிறத இந்த வீடியோவில் இப்போ ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குவீங்க நான் நம்புகிறேன். அடுத்ததாக உங்களை போல் மீத இருக்கக்கூடிய ராசிக்காரங்களும் இருப்பீங்களே, அவங்க ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அவங்க ராசிக்கு நாளைய இந்த குரு பௌர்ணமியில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். மற்ற ஏனைய ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கிறத இப்போ இந்த வீடியோவை தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. மற்றவர்களுடைய செயல்பாடுகளை குறை கூறுவதை தவிர்க்கணும். வாகன பராமரிப்பு தொடர்பான செலவு ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். உயர் அதிகாரிகளோட அளவோடு இருக்கணும். திடீர் செலவுகள் மூலம் கையிருப்பு குறையும். சூழ்நிலை இருந்து முடிவுகள் எடுக்கிறது நல்லது. எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் அலைச்சல் உண்டாகும். சாந்த வேண்டிய நாளுங்க. அடுத்ததா ரிஷபராசி. வெளியூர் பயணங்கள் மூலம் ஆதாயம் அதிகரிக்கும். எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழல் அமையும். உறவினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடு குறையும்.
வியாபாரத்தில் முன்னேற்றத்திற்கான நல்ல செய்தி கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். கலகலப்பான பேச்சுக்களால் நட்பு வட்டம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். ஜெயன் இருந்த நாளுங்க. அடுத்ததாக மிதுன ராசி. கொடுக்கல் வாங்கல முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து செல்லும். போட்டிகளில் ஈடுபாடு உண்டாகும். சஞ்சலமான விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. எதிலும் தன்னம்பிக்கையோடு ஈடுபடணும். உத்தியோக ரீதியான பயணங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் சாதகமான சூழல் அமையும். விருத்தி நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதல் மேம்படும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். புதுவிதமான எண்ணங்கள் பிறக்கும். சக ஊழியர்களிடத்தில் நிதானம் வேண்டும். எதிர்பார்த்த சில வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். லாபங்கள் நாளை நாள் உங்களுக்கு இருக்கிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்குங்க. அடுத்ததாக சிம்மராசி. நெருக்கமானவர்களுடைய சந்திப்புகள் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். வியாபார பணிகளில் மேன்மை உண்டாகும். உடல் ஆரோக்கியம் சீராக அமையும். தாய்வழி உறவுகளிடத்தில் மதிப்பு உண்டாகும். வாகன மாற்றம் குறித்த சிந்தனைகள் மேம்படும். உயர் அதிகாரிகள் வழியில் அனுசரித்து செல்லும். உயர்வு நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. சொத்து பிரச்சனைகளுக்கு சாதகமான தீர்வு கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. உத்தியோக பணிகளை மாற்றமான வாய்ப்பு கிடைக்கும். உடனிருப்பவர்கள் தேவைகளை இருந்து நிறைவேற்றணும். திட்டமிட்ட காரியம் கைகூடும். சிறுதூர பயணங்கள் மனதில் மாற்றத்தை உண்டாக்கும். நாளை நாள் முயற்சிகள் செய்தீங்கன்னா அது மேம்படுங்க. அடுத்ததாக துளாராசி. வாசன திரவிய பணிகளில் மேன்மை உண்டாகும். தாய்வழி உறவுகளை அனுகூலம் ஏற்படும். அத்தியாவசியமான தேவைகள் நிறைவேற்றிக்கணும். நண்பர்களிடத்தில் இருந்து வன மனக்கசப்பு நீங்கும். புதிய நபர்கள் அறிமுகம் ஏற்படும். வியாபாரத்தில் வரவுகள் சாதகமாக அமையும். யோகம் நேர்ந்த நாள் என்று சொல்லலாங்க. அடுத்ததா விருட்சக ராசி. விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் எண்ணங்கள் புரிந்து கொள்ளும். ஆரோக்கிய சார்ந்த சிந்தனை ஏற்படும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். மறைமுக தடைகளால் செயல்களை தாமதம் ஏற்படும். வீடு மாற்றம் சார்ந்த எண்ணம் மேம்படும். தோற்றப்பொழிவில் மாற்றம் உண்டாகும். ஸோ பரிவோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததா மகர ராசி. மனதளவில் இருந்து வந்த குழப்பம் விலகும். கொடுத்த வாக்குறுதிகளை செயல்படுத்தணும். பெற்றோர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. ஆபரண சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். உடனே பிறந்தவர்கள் பற்றிய எண்ணங்கள் மேம்படும். பணிபுரியக்கூடிய இடத்துல சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. நாளை நாள் நன்மை நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். வியாபார இடமாற்றம் குறித்த சிந்தனை உண்டாகும். தந்தை வழியில் ஆதரவான சூழல் ஏற்படும். சுவையான உணவுகளை உண்டு மகிழும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். சிந்தனைகள்ல இருந்து அந்த குழப்ப விலகும். நட்பு மேம்படக்கூடிய நாளுங்க. நாளை நாள் நட்போடு இருக்க பாருங்க. அடுத்ததா மீனராசி. கலைத்துறைகள் இருப்பவர்களுக்கு அறிமுகம் கிடைக்கும். புதிய முதலீடுகளை லாபம் அதிகரிக்கும். நீண்ட தூர பயண வாய்ப்பு கைகூடும். உத்தியோக ரீதியான பயணங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் சாதகமான சூழல் அமையும். எதிலும் தன்னம்பிக்கையோடு ஈடுபடணும். அப்படி நாளை நாள் ஈடுபடும் போது எல்லாமே உங்களுக்கு வெற்றியோடு இருக்கக்கூடிய நாளுங்க. வெற்றி நிறைந்த நாளுங்க.
ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் தெளிவாக இந்த வீடியோவில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைஞ்சுக்குங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை இந்த வீடியோ மூலமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணும் போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் மறக்காமல் ஆல் அப்படிங்கிறத மட்டும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்களான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. நன்றி.